கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி வக்கர நிவர்த்தி என்ன பலன்களை தரப்போகிறது? கன்னிராசிக்காரர்கள்னு சொன்னாலே தெரியும் சார், தெரியும். நீங்கள் கன்னிராசிக்காரர்கள்னா சிரிப்பீங்கிறது உலகத்துக்கே தெரியும். இந்த சனி பகவான் யார் உங்களுக்குன்னா 5 6 கூடியவர். 5 6 கூடியவர் 7ஆம் இடத்தில் இருக்கிறார். 5 6 கூடியவர் 7ஆம் இடத்தில் இருந்தால் என்ன இருக்கிறவர் வக்கரமானா என்ன ஆகும், வக்கர நிவர்த்தியானா என்ன ஆகும்? பொதுவாகவே 5 6 கூடியவர் 7ஆம் இடத்தில் இருந்தால் அந்த 7ஆம் இடம் என்பது சிறப்பு. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். லக்னத்தில் லக்ன கேந்திரம்னு ஒன்று இருக்குது. அது என்ன லக்ன கேந்திரம்? அதாவது 1 4 7 10 இதெல்லாம் லக்ன கேந்திரம். அந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். ஒன்று தைரியமாக கல்யாணம் பண்ணுங்கள், இல்லைன்னா தைரியமே இல்லாமல் காதலிக்காதீங்க, எதுவும் பண்ணாதீங்க. காதலும் வேணும், ஆனால் கல்யாணம் மட்டும் பண்ணிக்க மாட்டோம். அப்படியே நாங்கள் லிவிங் டுகெதராகவே வாழுவோம். பகவான் 7ஆம் இடத்துல இருக்கும்போதே உங்களுக்கு வேணுங்கிற கல்யாணம், அதாவது நீங்கள் யார் மேலே ஆசைப்பட்டீங்களோ அவங்களே சேர்த்து வச்சுருவார். சனி பகவான் அந்த பக்கம் போயிட்டாருன்னா ஒளிமயமான அஷ்டம சனி உங்கள் உள்ளத்தில் தெரிகிறது. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி வக்கர பெயர்ச்சி பலன்கள், வக்கர நிவர்த்தி பெயர்ச்சி பலன்கள் என்ன பலன்களை தரப்போகிறது? நண்பர்களே, இந்த சனி பகவான் யார் உங்களுக்குன்னா 5 6 கூடியவர். 5 6 கூடியவர் 7ஆம் இடத்தில் இருக்கிறார். 5 6 கூடியவர் 7ஆம் இடத்தில் இருந்தால் என்ன ஆகும்? இந்த 7ஆம் இடம் என்பது என்ன? கலத்திரஸ்தானம். கலத்திரஸ்தானத்தில் 5 6 கூடியவர் இருந்தால் என்ன பலன் நடக்கும்? பாயிண்ட் நம்பர் 1 தான். அப்படி இருக்கிறவர் வக்கரமானா என்ன ஆகும், வக்கர நிவர்த்தியானா என்ன ஆகும்? பொதுவாகவே 5 6 கூடியவர் 7ஆம் இடத்தில் இருந்தால் அந்த 7ஆம் இடம் என்பது சிறப்பு. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். லக்னத்தில் லக்ன கேந்திரம்னு ஒன்று இருக்குது. அது என்ன லக்ன கேந்திரம்? அதாவது 1 4 7 10 இதெல்லாம் லக்ன கேந்திரம்னு அர்த்தம். அப்போது சனி பகவான் 7ஆம் இடத்தில் இருப்பது ஒரு சிறப்பான விஷயம். அவர் 5 6 கூடியவனாக இருந்து 7ஆம் இடத்தில் இருந்தால் என்ன ஆகும்னா, 5 கூடிய சொத்து என்ன? 5 கூடியவன் என்றால் என்ன? 5னா இறை நம்பிக்கை, 5ஆம் இடம் என்பது வழிபாடு, 5ஆம் இடம் என்பது பூர்வ புண்ணியம். இதெல்லாம் வந்து 7ஆம் இடத்திற்கு வரும்பொழுது டபுள் the இதாக மாறுது. சமீப காலமாக கன்னிராசிக்காரர்களுக்கு April, May, June, July, August இந்த 5 மாதமாக என்ன நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி வக்கரமானதால், இந்த 5 கூடியவன் வக்கரம் பெற்றதால் என்ன ஆயிருக்குன்னா குழந்தை பிறப்பில் தாமதம். எவ்வளோ பண்ணாலும் IVF IUI மாதிரி தான் சார் பண்ண முடியுது. என்ன பண்ணாலும் எங்களுக்கு வந்து இது பண்ணவே முடியல, லைஃப்பில் அடுத்த லெவல் போகவே முடியல. எங்களுக்கு கல்யாணமான கையோடு சரி, அப்பா அம்மா ஆகணும், குடும்பத்தில் ஒரு ஃபேமிலி மேன் ஆகணும், அதெல்லாம் நான் யோசிக்கிறோம். பட் ஆனால் குழந்தைங்கிறது எங்களுக்கு வரமாட்டேங்குது. இந்த 5 கூடிய சனி பகவான் மறையும் பொழுது, வக்கரமாகும் பொழுது இதெல்லாம் நடந்திருக்கும். எப்போது? இந்த ஏப்ரலுக்கு அப்புறம். இப்போது வக்கர நிவர்த்தி அடைந்த பின்பு இது பவர்ஃபுல் ஆகுது. பவர்ஃபுல் ஆகும்போது என்ன ஆகும்?
அந்த 5 கூடியவன் 7ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது அந்த 7ஆம் இடம் என்பது பவர்ஃபுல் ஆகுது. அந்த 5ஆம் இடம் என்பது பவர்ஃபுல் ஆகுது. ஐவிஎஃப் வேண்டாம், ஐயுஐ வேண்டாம், நேச்சுரலாகவே குழந்தை பெற்றுக்கக்கூடிய அமைப்புகள் ஏற்படுகிறது. சில பேர் வெளிநாடுகளுக்கு முயற்சி பண்ணியிருப்பீங்க. வெளிநாடு போகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்குமா, வெளிநாட்டு யோகம் நமக்கு இருக்கா போன்றவெல்லாம் தேடியிருப்பீங்க. அவர்கள் அத்தனை பேருக்கும் ஒரு மகிழ்ச்சி செய்தி, 7ஆம் இடத்திலே சனி பகவான் இருக்கும் பொழுது நீங்கள் வெளிநாடு நிச்சயம் செல்வீர்கள். வெளிநாடு போகிறது மட்டுமில்லை, நீங்கள் ஆசைப்பட்ட வெளிநாட்டுக்கு செல்வீங்க. சார், வெளிநாடு போகிற எல்லாரும் வெளிநாடு போகிறதில்ல. நான் ஆசைப்பட்டது என்னமோ டாக்டருக்கு படிக்க தான், ஆனால் நான் வந்து ஆர்ட்ஸ் படிச்சிருக்கேன் அப்படின்னு நம்ம சில பேர் காம்ப்ரமைஸ் ஆகிப்போம். நமக்கு எங்கே வேலை கிடைக்குதோ சரி பரவாயில்ல, எனக்கு இதுதான் வருமானம், வேறு என்ன பண்ணுறது, அப்பா படிக்க சொன்னார் படிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதே தான் இப்போவும் சொல்கிறேன், அதே தான். அப்போது அதே மாதிரி நீங்கள் வெளிநாடுகளுக்கு நான் வந்து கனடா போகணுன்னு ஆசைப்பட்டேன் சார், ஆனால் சவுதி அரேபியாவில் தான் எனக்கு வேலை கிடைச்சிது. நான் கிண்டல் பண்ணல, பட் ஆனால் நான் ஆசைப்பட்டது ஒரு குளிர் பிரதேசம், ஆனால் கிடைச்சது ஒரு வெப்ப பிரதேசம், அந்த மீனிங்கில் சொல்கிறேன். அப்போது நான் ஆசைப்பட்டது இந்த மாதிரி வெப்பம் கிடையாது, நான் ஜில்லுன்னு இருக்கணும்னு ஆசைப்பட்டேன் என்பது போன்ற விஷயங்கள். ஸோ அப்போ நீங்கள் எந்த கண்ட்ரிக்கு ஆசைப்படுறீங்களோ அந்த கண்ட்ரிலேயே உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அதான் சனி சொல்கிறது, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார். சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. சனி பகவான் உங்களுக்கு என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, 7ஆம் இடத்துல வந்த சனி பகவான் நீங்கள் ஆசைப்பட்ட கண்ட்ரிக்கு உங்களை கூட்டு போகிறார். அதே மாதிரி 7ஆம் இடம் என்பது திருமணஸ்தானம். நீங்கள் ஆசைப்பட்ட பொண்ணோட உங்களை சேர்த்து வைக்கிறார். நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ துவங்குகிறீங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற காதல் இதெல்லாம் வந்து இந்த அடுத்த பரிமாணத்தை கல்யாண துணைக்கு போகுது. நிறைய பேரை கேட்குறேன், என்ன சார் காதலிக்கிறீங்களா? ஆமாம் சார், இல்லை I am in love. இதெல்லாம் புதுசு புது வார்த்தைகள்லாம் நிறையா வருது. இப்போல்லாம் கிளைண்ட்ஸ் எல்லாம் ஏதாவது ஃபோன் பண்ணாங்கன்னா, that was the time I was in relationship அப்படிங்கிறது. அப்படின்னா that was the time I was in relationship. ஆக்சுவலாக நாங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தோம். இது யார் இந்த வார்த்தையெல்லாம் கண்டுபிடிக்கிறீங்க? நாங்கள் அப்போ காதலிச்சோன்னு சொல்லுங்கள், அல்லது நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டோன்னு சொல்லுங்கள். காதலும் கிடையாது, கல்யாணமும் கிடையாது, ரெண்டுத்துக்கு நடுவில் ஒன்று ரிலேஷன்ஷிப் அப்படின்னா தெரில அது என்ன அர்த்தமோ அந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். ஒன்று தைரியமாக கல்யாணம் பண்ணுங்கள், இல்லைன்னா தைரியமே இல்லாமல் காதலிக்காதீங்க, எதுவும் பண்ணாதீங்க. காதலும் வேணும், ஆனால் கல்யாணம் மட்டும் பண்ணிக்க மாட்டோம், அப்படியே நாங்கள் லிவிங் டுகெதராகவே வாழுவோம். யாருங்க இதெல்லாம் கண்டுபிடிக்கிறா? லிவிங் டுகெதரு, கெட் டுகெதரு. பாரத மணி திருநாடு, இந்த நாட்டில் இதுக்கெல்லாம் பெரிய பெரிய வேல்யூஸ் திருமணம் என்பதுங்கிற விஷயம்லாம். தயவுசெய்து அதை வந்து நான் மாடர்னிசம் என்ற பேரால் உறவுகள் மேலே நம்பிக்கை இல்லாமல் போயிடும். மனிதர்களுக்கு அப்புறம் எந்த உறவு மேலுமே நம்பிக்கை இல்லாமல் போயிடும். திருமணம், கல்யாணம், ஒய்ஃபு இதெல்லாம் பெரிய பெரிய விஷயம்னு நம்ம நம்பிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் இது if you have any doubt you can ask Khushbu. அவங்க பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் ஒரு பாட்டில் வரும், ஒரு தாலி வர கேட்டு வந்தேன் தாயம்மா. அது see there are so many devotions. அந்த மாதிரி நிறைய நம்மளுடைய பெண்கள்லாம் கஷ்டப்பட்டு ஒரு சென்டிமெண்ட் பில்டு பண்ணி திருமணம்ங்கிற ஒரு இதை வந்து ஒரு பெரிய நிறுவனமாக உருவாக்கி வச்சுருக்காங்க.
They have so many sentiments. அதுக்குள்ளே 1008 சாமியெல்லாம் இருக்குது. கண்ட கன்னியம்மா, முண்ட கன்னியம்மா, அது மாதிரி நிறைய பேரெல்லாம் அது வச்சுருக்காங்க. அதெல்லாம் வந்து இந்த ஏழுக்கு வக்கரமாகும் பொழுது நிறைய இளைஞர்கள் என்ன பண்ணிடுறாங்க, அந்த இதெல்லாத்தையும் பிரேக் பண்ணுற மாதிரி ரொம்ப ஈஸியாக போயிட்டு கல்யாணமே பண்ணிக்காமல் வாழ்கிறது. இப்போ எங்களை மாதிரி ஆட்களுக்கெல்லாம் என்ன ஒரு பொறாமைன்னா, எனக்கெல்லாம் கல்யாணம் ஆகி 20 வருஷம் ஆச்சு. இப்போ எங்களுக்கெல்லாம் ஒரு பொறாமையாக இருக்குமா இல்லையா? அது எங்கள் காலத்தில் இந்த லிவிங் டுகெதர்லாம் ஏன்டா வரல சொல்கிறப்ப ஜாலியாக எடுத்துக்கோங்க, உங்களை ஹர்ட் பண்ணுறதுக்கு சொல்ல. அப்படி யாராவது கன்னிராசிக்காரர்கள் லிவிங் டுகெதராக வாழ்ந்தீங்கன்னா தயவுசெய்து கல்யாணம் பண்ணிடுங்க. ஏன்னா சனி பகவான் 7ஆம் இடத்துல இருக்கும்போதே உங்களுக்கு வேணுங்கிற கல்யாணம், அதாவது நீங்கள் யார் மேலே ஆசைப்பட்டீங்களோ அவங்களே சேர்த்து வச்சுருவார். சனி பகவான் அந்த பக்கம் போயிட்டாருன்னா ஒளிமயமான அஷ்டம சனி உங்கள் உள்ளத்தில் தெரிகிறது. அடுத்த ஒரு வருஷம்தான் என்ன 2027லாம் பார்த்தீங்கன்னா என்ன ஆகிடும், சனி அஷ்டம சனியாக மாறிடுவார். அந்த ஆள் அஷ்டம சனிக்கு வந்தால் சும்மாவே செய்வார். இல்லை 8ஆம் இடத்துக்கு வந்துட்டு அவ்வளோதான். அதனால் 7ல் இருக்கும்போதே இந்த லிவிங் டுகெதரு கெட் டுகெதர்லாம் கீழே போட்டு உடச்சிட்டு ஆசைப்பட்டீங்கன்னா கல்யாணம் பண்ணுங்கள். அடுத்து இந்த 5 6 கோடி, அதான் நான் சொன்ன மாதிரி பழைய படம் எல்லாத்தையும் போய் போட்டு பாருங்கள். அதில் தாலி வரம் கேட்டு வந்து என் தாயம்மா பாட்டெலாம் கேட்டிங்கன்னா உங்களுக்கு பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். அது சொல்கிறப்ப உங்களுக்கு ஜாலியாக இருக்கும். ஆனால் இதில் இருக்க சீரியஸ்னஸ் புரிஞ்சுக்கோங்க. சனி வந்து காதலின் கடவுளுங்க. கன்னிராசிக்காரர்களே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, சனி காதலின் கடவுள். சனி அளவுக்கு நீங்கள் ஆசைப்பட்ட பொண்ணை சத்தியமாக யாரும் சேர்த்து வைக்க மாட்டாங்க. குருவெலாம் போனீங்கன்னா இந்த ஆள் வந்து ஊருப்பட்ட ஃபார்மாலிட்டியை சொல்லி பிரித்து விட்ருவான். ஆனால் சனி மட்டும்தான் உங்களை ஆசைப்பட்டபடியே சேர்த்து வைப்பாங்க. மதம் மாதிரி கல்யாணம் பண்ணவங்க கூட, ஜாதி மாதிரி கல்யாணம் பண்ணவங்க கூட சனி அருள் இருந்தால் கல்யாணம் பண்ணிக்கலாம். அவர் இருக்கும்போதே போய்க்கோங்க. அதனால தான் நான் சொல்ல வரேன், அவர் இருக்கிற இந்த பொன்னான பீரியடெல்லாம் லிவிங் டுகெதரில் வேஸ்ட் பண்ணி விட்டுறாதீங்க. இருக்கிறப்ப கல்யாணம் பண்ணிக்கிற வழி பாருங்கள். அதான் நான் சொல்ல வரேன். 5 6 கோடி 7ஆம் இடத்துல இருக்கும்போது திருமண யோகம் என்பது வருகிறது, வெளிநாட்டு யோகம் என்பது ஏற்படுகிறது. அதே நேரத்தில் சனி பகவான் உங்களுடைய 10ஆம் இடத்தை, உங்களுடைய 4ஆம் இடத்தை பார்க்கிறார். உயர்கல்வி, உயர் பதவியெல்லாம் வருகிறது. அப்போ சனி வக்கர நிவர்த்தி மிக அற்புதமான பலன்களை உங்களுக்கு தரப்போகிறது. அதனால் கல்யாணம் பண்ணிக்கோங்க. கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பருக்கு கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா இழந்தில் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசாரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்க.